அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்டால் எனக்கு என்ன கிடைக்கும் என்று அநேகர் கேட்கின்றார்கள். இயேசு கிறிஸ்து அநேக ஆசீர்வாதங்களை கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். இயேசுகிறிஸ்து கொடுக்கும் ஆசீர்வாதங்கள் என்ன? அதை பெற்றுக்கொள்வது எப்படி? இந்த கேள்விகளுக்கு பரிசுத்த வேதாகமத்திலிருந்து பதிலளிக்க வருகிறார் பாஸ்டர் பால்ராஜ் அவர்கள்.
நண்பர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களோடு தொடர்பு கொள்வதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உலகத்தில் கடவுள் என்கிற நிலைக்கு மனிதன் வரும்போதே அவனுடைய உள்ளத்தில் இருக்கிற ஒரே எண்ணம் என்னவென்றால், பல மதங்களிலே பலவிதமான சமயங்களிலே நம்பிக்கைகளிலே நாம் வாழ்கிறோம். ஆனால் நம்ம எல்லாருக்குள்ளும் இருக்கிற ஒரு பொதுவான சிந்தனை என்னவென்றால், கடவுளோடு நான் தொடர்பில் இருந்தால் எனக்கு இந்த உலக வாழ்வுக்கான நன்மைகள் என்ன கிடைக்கும்? அதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு. மனிதர்கள் கடவுளை அப்படி ஒரு ஸ்தானத்தில் தான் வைத்திருக்கிறார்கள். கடவுளை நான் நம்பினால் எனக்கு உலகத்திலே என்ன கிடைக்கும்? நல்ல உணவு கிடைக்குமா? நல்ல உடை கிடைக்குமா? நல்ல வீடு கிடைக்குமா? அல்லது நல்ல வாழ்க்கையின் வசதிகள் கிடைக்குமா? செல்வாக்கு கிடைக்குமா? அந்தஸ்து கிடைக்குமா? இதெல்லாம் தான் நம்முடைய கவனத்தில் இருக்கிறது. ஏன் கடவுளுக்கும் இதற்கும் தொடர்பில்லையா என்று நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக இந்த உலகத்திலே வாழ்வதற்கு கடவுள் நமக்கு உண்ண உணவையும் உடுக்க உடையையும் இருக்க இருப்பிடத்தையும் வாழ்வின் சூழ்நிலைகளையும் அவருடைய உதவி இல்லாமல் ஒத்தாசை இல்லாமல் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது என்பது உண்மைதான். ஆனால் பல நேரங்களிலே நம்முடைய நம்பிக்கைகளும் நம்முடைய எதிர்பார்ப்புகளும் அதை மாத்திரமே சார்ந்து இருப்பதுதான் வருத்தமான விஷயம். எனக்கு ஏதோ ஒரு நன்மை உலகத்திலே நான் வாழ்வதற்கான நன்மை இந்த கடவுளிடத்திலிருந்து கிடைத்தால் அப்பொழுதுதான் எனக்கு அதில் சந்தோஷம் என்று சொல்வதுதான் மிக வேதனையான ஒரு காரியம்.
இந்த பரிசுத்தமான வேதாகமத்தில் கடவுள் கொடுத்திருக்கிற முன்னுரிமை, நீங்கள் அந்த வார்த்தையை புரிந்து கொள்ள வேண்டும். எதற்கு முதலிடம்? உலகத்திலே வாழ்கிற உலக வாழ்வுக்கு முதலிடமா அல்லது கடவுளோடு இருக்கிற உறவுக்கு முதலிடமா என்ற ஒரு கேள்வியை நீங்கள் எழுப்புவீர்களானால், இந்த பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், உனக்கு கடவுளோடு இருக்கிற உறவுகள் முக்கியமானது. கடவுள் உனக்கு கொடுத்திருக்கிற ஆன்மாவிலே நீ அவரோடு தொடர்பு கொள்வதுதான் முக்கியமானது. அந்த ஆன்மாவின் மீட்பு அல்லது இரட்சிப்பு உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய மிக முக்கியமான எதிர்பார்ப்பு மனிதனை குறித்து. ஏன்? உலக வாழ்க்கை என்றைக்கு முடிவடைகிறதோ அன்றைக்கு உலகம் சார்ந்த காரியங்கள் எல்லாம் அழிந்து போகும். உணவு, உடை, உறைவிடம், என்னுடைய செல்வாக்கு, அந்தஸ்து, படிப்பு எல்லாம் அழிந்து போகும். ஆனால் அழியாத விஷயம் என்னவென்றால், கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிற ஆன்மா, அந்த ஆன்மா கடவுளோடு வாழுகிற வாழ்க்கை, அதுதான் நிரந்தரமானது, நிச்சயமானது. எனவேதான் முக்கியத்துவம் அங்கே கொடுக்கப்படுகிறது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் அதை பற்றி என்றைக்காவது சிந்தித்திருக்கிறீர்களா? இந்த உலகத்தில் நான் வாழ்கிறேனே, கடவுள் எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறாரே, இந்த வாழ்க்கையை நான் எப்படி வாழ்கிறேன், எதற்காக வாழ்கிறேன், என்ன சாதிக்கிறேன் இந்த வாழ்க்கையிலே, இந்த வாழ்க்கையின் நோக்கத்தை, இது எங்கு போய் முடியும் என்கிற இலக்கை நான் உணர்ந்திருக்கிறேனா? இந்த கேள்விக்கெல்லாம் பலரிடத்துல பதிலே கிடையாது. ஆனால் பரிசுத்த வேதாகமம் மனிதனுக்கு இதை போதிக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன? உன்னுடைய வாழ்க்கையின் இலக்கு என்ன? உன்னுடைய வாழ்க்கை சரீரத்திலே இந்த உலகத்திலே முடிவடையும் போது அடுத்து உன்னுடைய வாழ்க்கையின் நிலை என்ன? இதை பற்றியெல்லாம் தெளிவான பதிலை நமக்கு கொடுப்பது இந்த பரிசுத்தமான வேதாகமம். அதைத்தான் நான் இன்றைக்கு உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஒரு மனிதனுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனுடைய ஆன்மாவுக்கும் அவனுடைய உலக வாழ்வுக்கும் அவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன, அல்லது அவருடைய வழிமுறைகள் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது தெரியாமலே தான் நம்ம நிறைய நேரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ ரோமர் என்கிற ஒரு புத்தகம் வேதாகமத்தில் புதிய ஏற்பாட்டில் அது இருக்கிறது. பவுல் என்கிற ஒரு கடவுளுடைய மனிதர் ரோமாபுரியிலே வாழ்ந்த விசுவாச மக்களுக்கு இந்த கடிதத்தை அவர் எழுதுகிறார். அவர் அவர்களுக்கு இதை எழுதும்போது இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக, கடவுளாக வாழ்க்கையிலே அறிந்திருக்கிறவர்களுடைய ஸ்லாக்கியத்தை அவர்களுக்கு அவர் விளக்குகிறார். நான் சொன்னேனே, உலக வாழ்க்கையை இரண்டாவதாக வைத்து ஆன்மீக வாழ்க்கையை முதன்மையாக வைத்து கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பற்றி நாம் உணர்ந்திருக்க வேண்டும் என்று சொன்னேனே, அதைத்தான் அவர் இங்கே குறிப்பிடுகிறார். இது நமக்கும் தெரிந்திருப்பது நலமானதல்லவா? இயேசு கிறிஸ்து என்கிற தெய்வத்தை என் வாழ்க்கையில நான் அறிந்திருக்கும் போது எனக்கு கிடைக்கிற ஆன்மீக ஆசீர்வாதங்கள் என்ன? முதலாவதாக பவுல் இந்த 5ஆம் அதிகாரத்தில் அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், முதல் வசனத்தில், இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். ஒரு மனிதனுக்கு இயேசு கிறிஸ்து கொடுக்கிற முதல் ஆன்மீக ஆசீர்வாதம் என்ன? கடவுளோடு சமாதானம் உடைய ஒரு வாழ்க்கை. சமாதானம் என்கிற வார்த்தை வருவதினாலேயே ஏற்கனவே அங்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது. அப்படித்தானே? என்ன பிரச்சனை? மனிதனை பாவம் என்கிற ஒரு பெரிய சத்துரு கடவுளை விட்டு தூரமாய் விலக்கி வைத்திருந்தது. கடவுளிடத்திலே சேர விடாமல் அவனுடைய அநீதியான அக்கிரமமான வாழ்க்கையினாலே கடவுளை விட்டு முழு மனுக்குலமும் தூரமாய் இருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? மனிதனுக்காக இந்த உலகத்திலே வந்து தன்னுடைய இரத்தத்தை சிலுவையிலே சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்ததினாலே மனிதன் தன்னுடைய பாவமாகிய அந்த சத்துருவை அவன் மேற்கொண்டு கடவுளிடத்திலிருந்து பிரித்து வைத்திருந்த அந்த பிரிவினையை அவன் சரியாக்கி கடவுளோடு சமாதானம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பினை இயேசு உருவாக்கி வைத்தார். பாருங்க, கடவுளுக்கு முன்பாக தகுதியற்ற நிலையிலிருந்து கடவுளுக்கு முன்பாக தகுதி உள்ளவர்கள், அதுதான் அந்த நீதிமான் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம். கடவுளுக்கு முன்பாக நிற்பதற்கு தகுதி உள்ள மக்களாக இயேசு என்னை மாற்றுவதற்காகத்தான் சிலுவையிலே இரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்து கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையிலே சமாதானத்தை ஏற்படுத்தினார். நான் கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? உங்களுக்கு இப்படிப்பட்ட சமாதானம் உங்களை படைத்த கடவுளோடு உங்களுக்கு இருக்கிறதா? அப்படியானால் நீங்கள் உணர வேண்டும், நான் ஒரு பாவி, என்னுடைய பாவம் கடவுளுக்கு முன்பாக என்னை சத்துருவாக வைத்திருக்கிறது. எனக்காக இயேசு என்கிற இரட்சகர் உலகத்திலே வந்து சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்ததினாலே கடவுளோடு சமாதானமாகக்கூடிய ஒரு வழியை அவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இதை நீங்க உணரணும். இதை என்னைக்கு நீங்க உணர்ந்து, ஆண்டவராகிய இயேசுவே, நான் ஒரு பாவி என்பதை ஒத்துக்கொள்கிறேன், கடவுளுக்கு முன்பாக நிற்பதற்கு தகுதியற்றவன் என்பதை ஒத்துக்கொள்கிறேன், என் பாவங்களை மன்னியும், உம்மோடு என்னை சமாதான உறவிலே கொண்டு வாரும் என்று நீங்கள் ஜெபிப்பீர்களானால் உங்கள் பாவங்களை மன்னித்து, அக்கிரமங்களை மன்னித்து, கடவுளோடு இருக்கும் அந்த முரண்பட்ட பகை நிலையை மாற்றி உங்களை நீதிமான் என்கிற தகுதியுள்ள நிலைக்கு மாற்றி சமாதானத்தை கடவுள் உங்கள் வாழ்க்கையிலே கட்டளையிடுவார். இது இல்லாமல் நீங்கள் மனிதர்களாக வாழ்வதே இந்த பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே வீணானது. இந்த சமாதானத்தை உங்கள் வாழ்க்கை அனுபவிக்காவிட்டால் பணம், பொருள், அந்தஸ்து, அதிகாரம் இவை எது இருந்தாலும் அது ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதது. நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், இப்படி சமாதானத்தை அடைந்தவர்களுக்கு இந்த உலகத்திலே ஒரு நம்பிக்கை கிடைக்கிறது. என்ன நம்பிக்கை? ஒரு நாள் நான் இந்த உலகத்தை விட்டு போகும்போது, மரணம் அடையும் போது என் வாழ்க்கை அதோடு முடிந்து விடவில்லை, நான் கடவுளுடைய மகிமையில் பங்கு பெறுவேன். அப்படின்னு அர்த்தம் என்ன தெரியுங்களா? மரணத்துக்கு பிறகு எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, அதை கடவுளோடு, கடவுளுடைய மகிமையோடு நித்திய நித்தியமாய் வாழ்வேன் என்கிற ஒரு நம்பிக்கையை அவன் பெற்றுக்கொள்ளுகிறான். அது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்லை, அது நிஜம் கூட. இதை பவுல் கீழே இருக்கிற வசனத்துல அவர் சொல்றாரு, அவர் மூலமாய் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் ஸ்லாக்கியத்தை விசுவாசத்தினால் பெற்று நிலை கொண்டிருந்து தேவ மகிமையை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம். கடவுளுடைய மகிமையை அடைந்து, மரணம் என்பது நமக்கு நம்பிக்கை இல்லாத ஒன்று. ஆனால் மரணத்தை இயேசு நம்பிக்கையின் படுக்கையாக மாற்றியிருக்கிறார். மரணம் எப்ப வந்தாலும் பிரச்சனை இல்லை, எப்படி வந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவோடு சமாதானத்தை அனுபவிக்கிறவர்கள் அவருடைய ராஜ்யத்தில் பிரவேசித்து நித்திய நித்தியமாய் அவரோடு வாழும் ஸ்லாக்கியத்தை பெறுகிறார்கள். உங்களுக்கு இந்த நம்பிக்கை இருக்கா? இந்த உலகத்துல என்ன நம்பிக்கையில வாழ்றீங்க? நீங்க வச்சிருக்கிறீங்களே பணத்தின் மேல நம்பிக்கை, நீங்க வச்சிருக்கிறீங்களே உங்க அந்தஸ்தின் மேல் உள்ள நம்பிக்கை, நீங்க வச்சிருக்கிறீங்களே நம்பிக்கை உங்க குடும்ப பின்னணியின் மேல அல்லது செல்வாக்கின் மேல, அதிகாரத்தின் மேல. இதெல்லாம் ஒரு நாளைக்கு காணாமல் போகும். எப்ப காணாம போகும்னு சொல்ல முடியாது. ஆனால் நிலைத்திருக்கிற ஒன்று என்னவென்றால், கடவுளோடு நீங்கள் கொண்டிருக்கிற சமாதான உறவும் அந்த உறவு உங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த உறுதியான மகிமையான நம்பிக்கை. ஒரு நாள் இயேசு அந்த நம்பிக்கையை என்னுடைய வாழ்க்கையில கொடுத்தார். அதை உங்களுக்கும் அவர் கொடுக்க காத்திருக்கிறார். இந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? கடவுளுடைய மகிமையை நான் அடைவேன் என்கிற ஒரு நம்பிக்கை. இது ஒரு மனிதனுக்கு ஆண்டவர் கொடுக்கிற இரண்டாவது அவனுடைய ஆன்மீக ஆசீர்வாதம். மூன்றாவதாக, இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கடவுளோடு இருக்கிற உறவிலே தங்களை சரியாக வைத்து கொண்டவர்கள் சமாதானத்தை அடைவது மாத்திரம் அல்ல, ஒரு நல்ல உறுதியான திடமான நம்பிக்கையை உடையவர்களாய் மாறுவது மாத்திரமல்ல, அடுத்து இந்த உலகத்திலே வாழுகிற வாழ்க்கையிலே அவர்கள் எதிர்கொள்ளுகிற வேறுபட்ட அனுபவங்கள். உலகத்துல இருக்கிற வரைக்கும் நேர்மறையான அனுபவங்களும் நமக்கு வரும், எதிர்மறையான அனுபவங்களும் நமக்கு வரும். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நல்ல மாதிரியான அனுபவங்களும் நமக்கு இருக்கும், மோசமான அல்லது வேதனையான அனுபவங்களும் நமக்கு இருக்கும். இதை நீங்க தவிர்க்க முடியாது. உலகத்துல நான் எப்பவுமே சுகமாவே இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது முடியாது. எப்பவுமே வாழ்க்கையின் சூழ்நிலைகள் மேலும் கீழுமாக ஏறி இறங்கி கொண்டுதான் இருக்கும். ஆனால் இன்றைக்கு நிறைய மனிதர்களின் போராட்டம் என்னவென்றால், இப்படி வாழ்க்கையில சூழ்நிலைகள் மாறும்போது அதை எதிர்கொண்டு வாழ்வதற்கு அவர்களுக்கு பலம் இல்லை, அதை எதிர்த்து போராடுவதற்கு திடனில்லை. எனவே அவர்கள் வாழ்க்கையில் அலசடிப்படுவது மட்டுமல்ல, நம்பிக்கை இழப்பது மாத்திரமல்ல, அந்த சூழ்நிலைகளில் நிற்க முடியாமல் பலர் மரணத்தை தேடுகிற ஒரு வேதனையான சூழ்நிலையும் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிறது இல்லையா? உங்களுக்கே தெரியும், நிறைய செய்திகளை இன்னைக்கு நம்ம இருக்கிற ஊடகங்களிலே நம்ம பார்க்கிறோம். உலகம் முழுவதிலும் இன்றைக்கு தற்கொலை என்ற ஒன்று கணிசமாக உயர்ந்திருக்கிறது. இன்னும் வேதனையான விஷயம், எல்லா வயதினரிடத்திலும் அது இருக்கிறது. ஒரு 5-7 வயசுல இருக்கிறவங்க கூட இந்த நிலைக்கு தள்ளப்படுகிற ஒரு பரிதாபமான நிலையை நாம் இங்கே பார்க்கிறோம். ஒரு காலத்துல நம்ம கேள்விப்பட்டது, ஒருவேளை ஒரு வாலிப வயது, நடு வயது, முதிர்ந்த வயது அப்படியெல்லாம் தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இன்னைக்கு சகஜமாச்சு. காரணம் என்ன? ஏதோ ஒரு வாழ்க்கையின் எதிர்மறையான சூழ்நிலையை அவர்களால் எதிர்கொள்ள முடியவில்லை. இயேசு கிறிஸ்துவினிடத்தில் நம்பிக்கை கொண்டிருக்கிற மனிதன் வாழ்க்கையின் எந்த சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ளும் மனோதிடத்தையும் மனோபலத்தையும் அவன் அடைகிறான். என்ன ரகசியம்? இது ஒரு மாயமோ மந்திரமோ கிடையாது. இயேசு என்கிற இரட்சகர் அவனுடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையிலும் அவனுடன் இருக்கிறார் என்கிற நிச்சயம், வேறொன்றும் கிடையாது. கீழே இருக்கிற வசனத்துல நான் வாசிக்கிறேன், கவனிங்க. 3வது வசனத்துல பவுலடியார் சொல்றாரு, அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையையும், பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்கும் என்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம். ரொம்ப வேடிக்கையான ஒரு ஸ்டேட்மெண்ட் இல்லை, அறிக்கை இல்லை அது. யாராவது இப்படி சொல்லுவாங்களா, எங்களுக்கு வர்ற உபத்திரவங்களில் தான் நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் ஒரு மாதிரி பார்ப்போம் அவரை, ஏன் இவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு. ஆனால் இவர் சொல்கிறாரு, நியாயமாக நேர்மையாக சத்தியத்துக்காக நல்ல வாழ்க்கைக்காக இந்த உலகத்தில் நீங்கள் நிற்கும்போது நிறைய பாடுகளோ பிரச்சனைகளோ கஷ்டங்களோ உலகத்தில் வரத்தான் செய்யும். நீங்கள் நல்லவங்களாக உலகத்தில் வாழணும்னு நினச்சிங்கன்னா கஷ்டங்களை நீங்கள் தவிர்க்கவே முடியாது. ஆனால் அதுலேயும் நீங்கள் சந்தோஷம், மேன்மை பாராட்டுறதுன்னா என்னது? பெருமையாக சொல்கிறதுன்னு அர்த்தம். பெருமை அடிக்கிறதுனா என்னன்னா சந்தோஷமாக இருக்கிறது. எல்லா சூழ்நிலைகளையும் ஒரே மாதிரி பார்க்கறது. வாழ்வு வரும்போது ரொம்ப சந்தோஷம், தாழ்வு வரும்போது அப்படியே கீழே போய் ஒரு வேற முடிவுக்கு போகிறதல்ல. இந்த மனோபலத்தை கடவுள் அவரை நம்புகிறவர்களுக்கு கொடுக்கிறார். இதுதான் கிறிஸ்தவத்தின் மிகப்பெரிய ரகசியம். வாழ்ந்திருக்கவும் ஒரு கிறிஸ்தவனால் தெரியும், தாழ்ந்திருக்கவும் அவனுக்கு தெரியும். இதுதான் அவரை நம்புகிற மக்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்திற்கு நீங்களும் பங்காளிகள் ஆகலாம். உலகத்துல அநேக பிரச்சனைகளின் நடுவிலே நீங்கள் வாழலாம், போராட்டங்களின் நடுவிலே வாழலாம், துன்பமான சூழ்நிலைகளின் நடுவிலே நீங்கள் வாழலாம். அவைகளின் ஊடாக நீங்கள் பயணிக்கும் போது வெற்றிகரமாக அதை மேற்கொள்வதற்கும் நீங்கள் அதிலே தளராமல் இருப்பதற்கும் தேவையான நம்பிக்கையை கடவுள் உங்களுக்கு தருகிறார். இதுதான் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். என்ன நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்பீர்களா? எந்த சூழ்நிலையிலே நீங்கள் இருந்தாலும் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், உங்களை படைத்த கடவுளோடு உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான உறவு இருக்க வேண்டும். அந்த எதிர்பார்ப்புகள் எப்பொழுதுமே உலகம் சார்ந்தவைகளாக இருக்கக்கூடாது, அது உன்னுடைய உள்ளம் சார்ந்ததாகவும் இருக்க வேண்டும். முதல் இடத்தை நீ அதற்கு தான் கொடுக்க வேண்டும். அப்படியானால் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வருகிற சமாதானம் உன் வாழ்க்கையிலே இருக்க வேண்டும். இரண்டாவது, எனக்கு எப்பொழுது முடிவு வந்தாலும் நான் ஒரு நாள் கடவுளோடு அவருடைய ராஜ்யத்தில் வாழ்வேன் என்கிற நம்பிக்கை உனக்கு உலகத்திலே இருக்க வேண்டும். மூன்றாவதாக, எந்த எதிர்மறையான தீமையான சூழ்நிலைகளிலேயும் என்னால் நிற்க முடியும், வாழ முடியும், கடவுள் என்னோடு இருக்கிறார் என்கிற நிச்சயத்தை நீ பெற்றிருக்க வேண்டும். என்ன செய்வது? இதற்கெல்லாம் அடிப்படை ஒரே ஒரு காரியம், உன்னுடைய வாழ்க்கையை நீ அவருடைய பாதத்திலே சரணடைய செய்வது. இயேசுவே, என்னுடைய வாழ்க்கையை நான் உமக்கு தருகிறேன், உம்மிடத்திலே கொண்டு வருகிறேன், என்னை மன்னியும், நான் செய்த பாவங்களை அக்கிரமங்களை என்னை மன்னித்து என்னை உம்முடைய மகனாக சேர்த்து கொள்ளும், எனக்கும் இந்த ஆசீர்வாதங்களை கூட்டித்தாரும் என்று உன்னுடைய வாழ்க்கையை நீ பூரணமாய் கொடுப்பாயானால் இதை கடவுள் உனக்கு செய்ய காத்திருக்கிறார். எனக்கு ரொம்ப கிறிஸ்தவத்தை பிடிக்கும், இயேசுநாதரை பிடிக்கும் அப்படின்னு சொல்றதோட நீங்க நிற்கக்கூடாது. நீங்க இந்த ஸ்டெப்புக்கு வரணும், வாழ்க்கை நடைமுறைக்கு வரணும். மருந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, நல்ல டாக்டராக இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது எதையும் கேட்காம இருந்தீங்கன்னா பிரயோஜனம் இல்லை. அதே போலதான் என்ன நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையை கடவுளுக்கு ஒப்படைப்பீர்களா? இந்த ஜெபத்திலே நீங்கள் என்னோடு சேர்ந்து கொள்ளலாம். தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கடவுளிடத்தில் கொண்டு வருவதற்கு என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபிக்கலாம்.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
நாம் பிரார்த்தனை செய்வோம். அன்பின் தகப்பனே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் நீர் எங்களோடு கூட பேசியிருக்கிறீர். யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையை உம்மண்டையிலே கொண்டு வர ஆயத்தமாய் இருக்கிறார்களோ, கொடுக்கிறார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையில் உம்முடைய சமாதானத்தை தாரும், அவர்களுக்கு நம்பிக்கையை தாரும், அவர்களுக்கு வாழ்க்கையின் சூழ்நிலைகளிலே ஒரு நிச்சயம் உண்டு என்கிற உறுதிப்பாட்டை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
பாதகரின் போக்கிடவோ பாதகர் குருசை சுமந்தனரே. பாதகர் நம்மை பாலகனாக்க பார குருசில் தொங்குகிறார். வருவாய் நேரம் சிலுவை அண்டை, தருவாய் உன் இதயம் அவரிடமே. வருவாய் நேரம் சிலுவை அண்டை, தருவார் உனக்கு சமாதானமே. உன் மீறுதலுக்காய் நொறுக்கப்பட்டார், உன் பாவங்களுக்காய் காயப்பட்டார். சமாதான சிச்சை தன் மீதில் கொண்டு சமாதான காரணர் தொங்குகிறார். வருவாய் நேரம் சிலுவை அண்டை, தருவாய் உன் இதயம் அவரிடமே. வருவாய் நேரம் சிலுவை அண்டை, தருவார் உனக்கு சமாதானமே. சிந்திய உதிரமும் உந்தனுக்கே, சிந்தனை செய்யாயோ இக்ஷணமே. சுந்தரமைந்தன் விரும்புவாரின்றி அந்த மீதில் தொங்குகிறார். வருவாய் நேரம் சிலுவை அண்டை, தருவாய் உன் இதயம் அவரிடமே. வருவாய் நேரம் சிலுவை அண்டை, தருவார் உனக்கு சமாதானமே. நித்தியமாய் உன்னை கொண்டிடவே, நித்திய ஜீவனும் தந்திடவே. தற்பரன் உனக்கு விடுத்திடும் அழைப்பை தள்ளிடாதே, இன்றே பெற்றிடுவாய். வருவாய் நேரம் சிலுவை அண்டை, தருவாய் உன் இதயம் அவரிடமே. வருவாய் நேரம் சிலுவை அண்டை, தருவார் உனக்கு சமாதானமே.
இயேசு கிறிஸ்துவிடம் ஒரு மனிதன் வரும்போது அவனுக்கு இளைப்பாறுதலையும் மரணத்திற்கு பின் உள்ள வாழ்வை குறித்த நம்பிக்கையையும் வாழ்வின் பிரச்சனைகளை எதிர்கொள்ள தேவையான தைரியத்தையும் தருகிறார் என்று கேட்டோம். தெய்வத்திற்கும் நமக்கும் பிரிவினை உண்டாக்கும் பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுவிக்கவே தெய்வமாய் இருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவித்து தெய்வத்தின் ஆசீர்வாதங்களை தருகிறார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு தெய்வத்தின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், C26, Jayanagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013. அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9487007441. Email ID tv@lala.org.in.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசுகிறிஸ்து கொடுக்கும் ஆசீர்வாதங்களால் கிடைக்கும் உண்மையான மகிழ்ச்சி உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.